ரஞ்சிபா கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்கறியே நீ எல்லாம் ஒரு நானே செத்த கூட எனக்கு வைக்க நீ கூலி மொட்டை சொன்னாங்க அதுக்கே நான் காசு வாங்கிட்டு அடிச்ச நீ என்னடி சினிமா இருக்கு நம்ம அப்பா அப்புறதுக்கு பலசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு சொன்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்

யா நான் என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா முன்னாடி துண்டை உங்க தகுதிக்கு நீங்க இவங்கள கை நீட்டி அடிக்கக்கூடாது இவங்க நான் பாத்துக்கிறேன்

கோழி எதுக்கு பூர மேல ஏறி போக்குற கோங்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா உங்க மாப்பிள வரா நீங்க என்ன இருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு எனக்கு எது நம்ம வாய்க்கு அடுத்த வயலுக்கு உடைச்சு விடுறதா தண்ணி பாய்ச்சு லட்சணமா

இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் எங்க கிட்ட வேணா மரியாதை உண்மையை சொல்லிடு இல்ல போலீஸ்ல பிடிச்சு குடுறேன் எதுக்கு மாப்ள போலீஸ் நான் தான் செலவுக்கு பணம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன் ஏயா இப்படி அப்புன புள்ளையமா செய்துட்டே மானத்தை வாங்குறீங்க உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதா கொடுத்து தொலைக்கறேன்ல அப்புறம் ஏன் இப்படி நன்றி கெட்டதனமா நடந்துக்கிறீங்க என்ன இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கணும் சொல்லிக்கல ஏன் இங்க வர நான் சூடு சொன்னே கிடையாதா சோத்துல உப்பு போட்டு தான் திங்கற பாப்ள இதோ பார் இன்னொரு தரோமேல எல்லாம் கம்ப்ளீட் வந்துது மாமான்குடி माग மாட்ட மரியாத கேட் மாப்ள பாத்தியா அலந்து நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல బంగார மாமனார்

முகூர்த்தத்து நேமாச்சி வாயா சொல்ல சாப்பாடு செஞ்ச போகுது

மாமனாருக்கு மாமனார் சாவி கொடுக்கலாம் யார் கையில் சாவி கொடுக்க மாப்பிள எனக்கு சட்டம் தெரியும் ரூல்ஸ் தெரியும் புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு அப்படி பார்த்தா

வரவும் போறவன் என்ன துக்க விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லு இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பி பகத்துக்கு நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி போச்சா என்னென்ன வரல ஒண்ணு இல்லடா நேத்து மப்பிர கீழே விழுந்துட்டேன் புண்ணாயி போச்சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா புண்ண இவ்ளோ பெருசா இருக்குது ஏற்கனவே எங்கூர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான் அப்புறம் விரலெல்லாம் அழுதி குஷ்டம் வந்துடுச்சு இதை இப்படியே விட்டுற கூடாது நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன் இவன் ஏதோ கிட்ட சொல்லி திண்ணையில குஷ்டம்னு சொல்லி பிளான் கூட என்ன தச்சுக்கிட்டு இருக்கீங்க என் நிலைமை அப்படி ஆகி இருந்தது ஒரு சொக்கா அதுவும் ஓட்ட அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன் காலையில இட்லி தோசை எல்லாம் என் விழுந்தது எல்லாத்தையும் உள்ள வச்சு நீக்கி தின்னு எனக்கு பழைய கொண்டு போடுறீங்க நான் என்ன இது ஆமாப்பா என்ன நான் தான் பிச்சைக்காரன் சாப்பிடுறேன் நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உக்காந்து சாப்பிடலாம்ல ஜெலவரி செலவு ஒன் சோட்டி ஒன்று ஓட்ட கூடப்போ உள்ள போக கூடல உங்க மாப்பிள பக்கத்து ஊருக்கு தான போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்லலோ மாப்பிள் ஹோல்சோல் சரி மாப்பிள்ள ஹோல்சோல்

கத்தில ஊரை ஊரே வேண்டாம் பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் ஆ கள்ள தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்க ஒரு நல்ல கள்ள பாபா ஏன் அங்க கள்ள கிடைக்காதா அவசரத்துல கிடைக்கல சரி தேடுறா ஆ இந்தார்க்க கள்ளே இதுல பொங்க வச்சிருபான்னு போடுற கே ஆ இந்தார்க்கடா கள்ளே இந்த கள்ள தான் போட்டா உயிர் போவாரேன் ஆ இது தானா கரெக்ட் புரியுங்க நான் மண்டி போடுறேன் ஏ कोण

ஏய் அம்மா ஓடுதுக்கு ராயி அண்ணா எந்து நின்னே எந்து நின்னே வாட வர அண்ணா அண்ணா என்ன கொண்டு வர அண்ணா இந்த கல்ல புடிங்க அண்ணா கல்லடா இது திருபரம் குண்டுடா வாங்க அண்ணா புடிங்க ஏய் அம்மா ஹ்

ஊருக்குள்ள நல்லது பண்ற இவருக்கு போய் முருக இப்படி ஒரு இதே சோதனையோட்டிருந்த மாப்பிள மாவியார என் மாப்பிளைக்கு என்ன மாவியார ஒரு நாசமா போறவேன் என் காலை தூக்கி போட்டுட்டான் அவ மட்டும் என் கையில கிடைச்சா

வெளி <laughs> <laughs> <laughs>